விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சிற்றன்னை தொல் செல்லம்மாள் அவர்கள் இன்று அதிகாலை 6:50 மணியளவில் உடல் நலிவால் இயற்கை எய்தினார். காஞ்சிபுரம் மாநகர் மாவட்டம் விசிக சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் இன்று 17/8/2025 காலை காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரில் தியாகத்தாய் தொல் செல்லம்மாள் அவர்களின் திருவுருவப்படம் வைத்து மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பேரணி போராளி அண்ணன் பார்வேந்தன் அவர்கள் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் பாலாஜி, பொருளாளர் வினோத்குமார், வாலாஜாபாத் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாஷா, மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, ஜீவிதா சிலம்பரசன், மாவட்ட நிர்வாகிகள் ரமேஷ், லெனின் பாரதி, வழலோகநாதன், சாட்சி கனகராஜ், பெஸ்ட் விமல்ராஜ், விஜயன், KG Govindaraj, Silambarasan, Vasu, James, போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகிகள் சந்திரபாபு, தயாளன் உள்ளிட்ட அனைத்து முகாம் தோழர்கள் பங்கேற்று சிற்றன்னை செல்லம்மாள் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினார்கள்.
நான் முன்னணி பொறுப்பாளரான அண்ணன் பார்வேந்தன் அவர்களிடம் ஐயா பாசரி செல்வராஜ், அண்ணன் திருவாதாசன் போன்றவரோடு கலந்துரையாட போது உணவு ஏற்பாடு செய்துவிட்டால் அந்த உணவை கொடுத்து விடுங்கள், நிகழ்ச்சியை ஒரு இரங்கல் நிகழ்ச்சியாக அம்மையாருக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வாக இதை நாம் நடத்தி கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியதன் பேரில் இன்றைக்கு தலைவருடைய பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வு, தலைவருடைய சிற்றன்னை செல்லம்மாள் அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வாக இன்று நாம் இதை அனுசரிக்க உள்ளோம். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர், இயக்க பணிகளில் காஞ்சிபுரம் மண்ணில் நம்மை எழுச்சியோடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற போராளி அண்ணன் பார்வேந்தன் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசரி செல்வராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணன் திருமாதாசன், எமது காஞ்சிபுரம் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் கௌதமி திருமாதாசன், காஞ்சிபுரம் ஒன்றிய
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழரை வளர்த்தெடுத்த, எழுச்சி தமிழரை வளர்த்தெடுத்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, அம்மா என்னும் அக்காவிற்கு எழுச்சி தமிழரை வளர்த்தெடுத்த தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, சின்னம்மா எனும் செல்லம்மாவுக்கு, அம்மா என்னும் அக்காவிற்கு மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். அம்மா உங்கள் பணியை அம்மா ஒருபோதும் மறக்க மாட்டோம், ஒருபோதும் மறக்க மாட்டோம். எழுச்சி தமிழரை வளர்த்தெடுத்த, எழுச்சி தமிழரை வளர்த்தெடுத்த சின்ன வயதில், சின்ன வயதில் சின்ன தாயாய் வாழ்ந்தெடுத்த சின்ன என்ற அவர்களுடைய நினைவிலை கூறுகின்ற வகையில் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
சிறப்பு செய்தி, காலை 6:50 மணி அளவில் விடியற்காலை 4 மணி வரை அந்த அரங்கில் அமர்ந்திருந்து உரையாற்றினார். ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் எல்லாம் தலைவர் அவர்களை வாழ்த்தி சென்றார்கள். நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தலைவருடைய இந்த பிறந்த நாள் என்று பங்கேற்று தலைவரை வாழ்த்தினார். தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களுடைய வருகைக்கு பிறகுதான் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் தமிழ் மண்ணில் சுதந்திரம் அடைந்தது, விடுதலை அடைந்தது என்று நடிகர் கமல்ஹாசன் பேசினார். அதே போல திண்டுக்கல் லியோனி பேசினார். அவரும் தலைவரை உச்சி முகந்து பாராட்டினார்.
சரியா? 1 2 3. ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். சின்னம்மா, சின்னம்மா என்கின்ற செல்லம்மாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சின்னம்மா என்று செல்லம்மாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். காஞ்சிபுரம் மாநகர் சார்பில்.